மக்களே, இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு வத்தல் குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோம். செய்ய போகிறோன்னா கல்யாண வத்தல் குழம்பு. அதுக்கு தேவையான பொருள், முதல்ல 2 வெங்காயம் எடுத்துங்க, ரெண்டு தக்காளி எடுத்துங்க, பூண்டு ஒரு 10 பல் எடுத்துங்க, கருவேப்பிலை எடுத்துங்க, ஒரு புளி வந்து எலுமிச்சை அளவு ஒரு புளியை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் மசாலா அரைக்க தேவையானது துவரம் பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம், மிளகா ஒரு 6 மிளகா வத்தல், வெந்தயம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், மிளகு சீரகம் கொஞ்சம், அப்புறம் சுண்டக்காய் வத்தல் தேவைப்படும். அப்புறம் தனி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்திங்கன்னா மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் நல்லெண்ணெய் தேவைப்படும், நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. மக்களை, வத்த குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்களை நல்லா கடாயில் போட்டு வறுத்துக்குங்க. ஃபேன் ஆஃப் பண்ண நல்லா கடாயில் போட்டு வறுத்துக்குங்க, தீயக்கூடாது. வறுத்தாச்சு. மக்களே, வறுத்த பொருட்களை ஒரு தட்டில் போட்டு ஆற வைங்க. மக்களே, இப்போ வந்து சுண்டக்காய் வத்தலை எண்ணெயில் போட்டு வதக்கி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஸ்லோ பண்ணி வதக்குங்க. முன்னாடி நம்ம எண்ணெயில் போட்டு சுண்டக்காய் வத்தலை வதக்கி எடுத்து வச்சுக்கணும். லாஸ்ட்டாக தான் குழம்புல போடணும். வதங்கிடுச்சு, அதை எடுத்துடலாம். எண்ணெயில் வதக்கின சுண்டக்காய் வத்தலை எடுத்து ஒரு தட்டில் போட்டுங்க. மக்களே, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் வெட்டியாச்சு. வறுத்த பொருள் மசாலா பொருட்கள் ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். இதை இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு, மசாலா பொருள் அரைச்சாச்சு. மக்களே, புளியை கரைச்சாச்சு. புளி கரைச்சி முடிஞ்சோடனே வடிகட்டிடுங்க. அப்போ தான் வந்து அதில் இருக்க தூசியெல்லாம் வந்து போகும். புளி எப்போ கரைச்சாலும் வடிகட்டிடுங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுங்க, கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க.
கடுகு போட்டு தாளிச்சுங்க. மக்களே, கடுகு வெடிச்சிடுச்சு, கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. மக்களே, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. பூண்டை கட் பண்ணி போடுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி போட்டுங்க. வதக்கிக்கோங்க. இப்போ வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே வதக்குங்க அப்படியே. மக்களே, இப்போ மசாலா இதெல்லாம் எண்ணெயில் போட்டு மிளகாத்தூள், உப்பு எல்லாமே வந்து எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு. இப்போ புளித்தண்ணி ஊற்றிக்குங்க. புளித்தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. மக்களே, இப்போ குழம்பு கொதிச்சிடுச்சு. நம்ம எண்ணெயில் வறுத்த சுண்டக்காய் வத்தலை போட்டுக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். மக்களே, இப்போ அரைச்ச மசாலாவை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும் திருப்பியும். மக்களே, இப்போ வத்த குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெல்லம் போட்டு இறக்குங்க. நல்லா கலந்து விட்ருங்க. வெல்லம் போட்டு ஒரு 1 மினிட் கொதிக்கட்டும். மக்களே, இப்போ வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். சுவையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு எல்லாரும் செஞ்சு பாருங்கள். சுவையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு. மக்களே, கல்யாண வீட்டு வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.